நூத்தி இருபத்தி எட்டு மாணவர்கள் வாந்தி மற்றும் மயக்கத்திற்கு உள்ளாகி மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க இதை பத்தி நிறைய மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறதா வெளியில சொல்லக்கூடிய பல தகவல்களை போலியா பரப்புறாங்க அப்படிங்கிற பேர்ல கைது பண்ணிருக்காங்க இதனுடைய உண்மை பின்னணி என்ன என்ன நடந்தது நாமக்கல் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் நான் உங்கள் செல்வி வயசா சொல்லி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ முழுதாஸ்தி பண்ணாம பாருங்க உயிரிழப்புகள் நடந்ததா முன்னாடி நடந்த ஒரு விஷயம் எல்லாருடைய மனத்தையுமே பதவதைக்க வச்சிருக்கு காரணம் பள்ளிக்கு அனுப்பக்கூடிய கல்லூரிக்கு அனுப்பக்கூடிய பெற்றோர்களா இருந்தாலும் சரி அல்லது பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு மெயின் மீடியா பெரிய அளவுல பேசுறதுக்கு மறுக்கிறாங்க கிட்டத்தட்ட கரூர் துயர சம்பவத்தை வச்சு ஒன்றரை மாதங்களுக்கு மேலாக அரசியல் நடத்தக்கூடிய கட்சிகளா இருந்தாலும் சரி அல்லது இதை வச்சு பெரிய அளவுல டிஆர்பி ரேட்டிங்ல ஹைல வச்சுக்கூடிய நியூஸ் சேனல்ஸ் இருந்தாலும் சரி ஃபோக்கஸ் பண்ண மறுக்கிறாங்க நிறைய செய்தா்கள் இது வெளியில வரது ரொம்ப பார்க்குறோம் மக்கள் மதியில இந்த நியூஸ் புல்லா போய் சேரல அப்ப இன்ஸ்டாகிராம் டிஎம்ஸ்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இந்த இஷ்யூ பத்தி பேசுங்க நாமக்கல் எக்ஸல் காலேஜ் இஷ்யூ பத்தி பேசுங்கன்னு தான் இந்த வீடியோ வெளியாச்சு அப்ப அடலைஸ் பண்ணி இந்த பாக்குறப்படியே நிறைய சம்பவங்கள் உண்மையிலே ஒரு அதிர்ச்சி பின்னணிய கொண்டதா இருக்குது நம்மளால கண் கூட பார்க்க முடியுது என்ன நடந்தது நாமக்கல்ல நாமக்கல் இருக்கக்கூடிய குமாரபாளையம் அப்படிங்கிற ஊர்ல எக்ஸல் குரூப் ஆஃப் இன்ஸ்டியூஷன் அப்படிங்கிற ஒரு கல்வி நிறுவனம் செயல்பட்டு இருக்காங்க நாட் ஒன்லி என்ஜினியரிங் காலேஜ் கேம்பஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல இருந்து சித்தா மெடிசன்ல இருந்து எல்லா மருத்துவ கல்லூரி படிப்புகள் முக்கியமான கல்விகள் எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனமா செயல்பட்டு இருக்காங்க பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் எங்க கல்வி பரதா சொல்லப்படுது இதுல நான்காயிரம் மாணவர்கள் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறுக்கு மேல

பார்க்க முடியுது இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க எல்லாருக்குமே டயரியா இஷ்யூஸ் இருந்திருக்கு அப்டமினல் பெயின் இருந்திருக்கு அடிவயிற்று வலி அப்படிங்கிறது இருந்திருக்கு வாந்தி வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமா இருந்திருக்கு அப்ப கண்டிப்பா காலேஜ்ல ஒரே கல்லூரியை சார்ந்த மாணவர்கள் இத்தனை பேர் ஒரே சிம்டம்ஸ்ல வரும்பொழுது அங்க பிரச்சனை காலேஜ்ல இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறாங்க சில மாணவர்கள் கம்ப்ளைண்ட் மேக் பண்ணதாவும் சொல்லப்படுது அப்ப டைரக்டா என்ன பண்றாங்கன்னா ஃபுட் செக்யூரிட்டி ஆபீசர்ஸ் ஃபுட் சேஃப்டி ஆபீசர்ஸ் எல்லாம் உள்ள வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனைகள்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க கல்லூரிக்குள்ள நேரடியா வர்றாங்க பாக்குறப்ப முதல்ல எதை போய் எக்ஸாமின் பண்றாங்க நாங்க இருக்கக்கூடிய கிச்சனை எக்ஸாமின் பண்றாங்க அப்ப இருக்கக்கூடிய உணவு சமைக்கக்கூடிய இடங்கள்ல சுகாதார தன்மை குறைபாடுங்கிறது ரொம்ப அதிகமா இருந்ததா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு கிட்டத்தட்ட ரொம்ப அதிர்ச்சி தகவல் என்னன்னா இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட குறைபாடுகள் ஒரு கல்லூரி பள்ளி சார்ந்த கல்வி நிறுவனங்கள்ல சமைக்கக்கூடிய இடத்துல கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை மீறியதாக ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க தமிழ்நாடினுடைய பொது சுகாதார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதின் கீழே பெரிய அளவுல குறைபாடு இருக்கு அதனால முதல்ல என்ன பண்றாங்கன்னா அந்த கிச்சனுக்கு சீல் பண்றாங்க அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸாமின் பண்ணும்போது மேல் கூரைகள் இருக்கக்கூடிய வாட்டர் டேங்க் இருக்கும் இல்லையா கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட லிட்டர் கொள்ளளவு உடைய அந்த வாட்டர் டேங்க் சொல்லப்படுது அதை போய் எக்ஸாமின் பண்ணி பார்க்கறப்ப தான் ஒரு பெரிய விஷயத்துல அதிர்ச்சி காத்திருந்தது என்னன்னா ஈ கோலை அப்படிங்கிற பாக்டீரியாஸ் அதிகமா அந்த தண்ணியில இருந்து கண்டுபிடிக்கிறாங்க அந்த பாக்டீரியா எதுல இருக்குங்கும் போது உண்மையிலே ஒரு பெரிய ஷாக்கிங் தான் மனித கழிவுகள்லயோ அல்லது மிருத கழிவுகள்லயோ இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா வந்து அதிகமா காணப்பட்டிருக்கு அப்ப உள்ள என்ன கலந்துருக்கலாம் அப்படின்னா அந்த போட்டோஸ் எல்லாம் வெளியில வெளியாகும் போது பாக்கிறதுக்கு ஒரு மன வருத்தத்தை ஏற்படுச்சு மேல புள்ள பாசி படம் அமைப்புகள் இருக்காது பாசியா அல்லது வேஸ்டேஜா அல்லது அனிமல் வேஸ்டேஜான்னு தெரியல ஆனா பார்க்க கூட முடியாத அந்த நீரை தான் அந்த மாணவர்கள் வந்து பருகிருக்காங்க நிறைய வாட்டர் பாட்டில் பிக்சர்ஸ் எல்லாம் வெளியாச்சு அந்த ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய ரொம்ப உங்களுக்கு சுகாதார கேட்டான விஷயங்கள்லாம் வெளியாச்சு என்ன சொல்றாங்கன்னா டாய்லெட் வந்து அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க தண்ணீர்ல சுகாதார குறைபாடு ஏற்பட்டிருக்கு அப்போ செப்டிக் டேங்க்ல இருந்து வெளிவரக்கூடிய தண்ணீர் உள்ள கலந்ததா ஏன்னா ஹியூமன் வேஸ்ட் ஆப்வியஸா அதான் தான் இருக்க முடியும் அப்ப உள்ள ஒன்னா கலந்ததா அல்லது கிளீனிங்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா ஏன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய கிணற்று நீர் ஒன்று இருக்கும் அந்த கல்லூரிக்கு பக்கத்துல இருக்கிற கிணற்று நீர்ல இருந்து லாரிகள் தான் தண்ணீர் எடுத்துட்டு வந்து அங்க நிரப்புவாங்கன்னு சொல்லப்படுது அப்ப அந்த கிணறுகள் ஏதாவது பிரச்சனை இருந்ததா இதை ஏன் சோதனை செய்யாமல் விட்டது அந்த கல்லூரி நிர்வாகம் அந்த கல்வி நிறுவனம் அப்படிங்கற ஒரு பெரிய கேள்விக்குரியும் சந்தேகமும் எழுந்திருக்கு அப்புறமா ரெண்டாவது எங்க பண்றாங்கன்னா சாப்பிடக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லையா அந்த கோர்ட்னு சொல்லுவாங்க எல்லா பெரிய பெரிய கல்லூரிகளை நம்ம பாத்துருவோம் ரொம்ப பிரமாண்டமா சொல்றாங்க அந்த அமைப்பை உணவு பரிமாறக்கூடிய இடம் அந்த மாணவர்கள்லாம் அமர்ந்து உணவு உண்ணக்கூடிய இடத்தை போய் சோதனை பண்ணி பாக்குறப்போ அங்கே ரொம்ப சுகாதார குறைபாடுகள் இருந்ததா சொல்லப்படுது அப்ப இத்தனை இடங்களுக்குமே அந்த வாட்டர் டேங்க்ல இருந்து சரி அப்புறம் உணவு உண்ணக்கூடிய இடமா இருந்தாலும் சரி சமைக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி எல்லாமே சேர்ந்து சீல் வைக்க உத்தரவிட்டிருக்காங்க யாரு அப்படின்னா துர்கா அப்படிங்கிற நாமக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அதை சீல் பண்றதுக்கு உத்தரவிடுறாங்க இவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்திருக்கு ஆனா பெரிய அளவுல வெளியில பேச போறலாம் மாறல நூத்தி இருபத்தி எட்டு மாணவர்கள் மற்றும் வாந்தி அப்படிங்கிறது ஹிந்து நியூஸ் வந்து பண்ணிருக்காங்க ஆனா மற்ற நியூஸ் சேனல்ஸ்ல பெரிய அளவில் கூட சமூக வலைதளங்கள் பரவும் பொழுது கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து வாந்தி மயக்கத்துல இருக்க ஏற்படுறாங்க ஒன்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற வதந்திகள் பரப்பப்பட்டதுன்னு சொல்லி நிறைய பேர் கைதும் பண்ணிருக்காங்க இந்த நடவடிக்கைகளின் கீழ கல்லூரியை விடுமுறை விட்டு அறிவிச்சிருக்காங்க துர்கா அப்படிங்கிற அந்த கலெக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி எட்டாம் இருந்து ரெண்டாம் தேதி வரைக்குமே லீவ் அப்படிங்கிற அறிவிச்சிருக்காங்க அந்த லீவுக்குள்ள கல்லூரி நிர்வாகம் உங்களுடைய குறைபாடுகளை சரி செய்து கொள்ளணும் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது குறைபாடுகள் ஸ்டோர் பண்ணிருக்காங்கல்ல அதெல்லாம் நிவர்த்தி பண்ணாதான் அதுக்கப்புறமா காலேஜ் சீல் பண்ண படல நல்லா கவனிக்கணும் உள்ள இருக்கக்கூடிய உணவு தயாரிக்கக்கூடிய அந்த இந்த அறை அப்படிங்கறத மட்டும் தான் இப்போதைக்கு சீல் பண்ணிருக்காங்க இதுவே ஒரு பெரிய அளவுல ஒரு டிராபேக் நம்மளால சொல்ல முடியும் என்ன காரணம்னா இது ஒரு காலேஜ் நமக்கு வெளியில தெரியுது தெரியாம எண்ணற்ற கல்லூரிகள் இருக்கு எண்ணற்ற பள்ளிகள் இருக்கு உண்மையிலே நம்ம எதுக்கு அதிக இம்பார்டன்ஸ் கொடுக்குறோம்னா எஜுகேஷன் நல்லா இருக்கா வெளியில பெரிய அளவுல எஜுகேஷன் ஸ்டியூஷன் பேசப்படுதா நல்ல ஒரு பிராண்ட் இருக்காங்க மட்டும் தான் பாக்குறோமே தவிர உள்ள இருக்கக்கூடிய குறைபாடுகளை பாக்குறதுக்கு பெற்றவர்களோ மாணவர்களோ தவறிடுறோங்கிறதா ரொம்ப உண்மை உண்மையான அப்ப முதல்ல எதுக்கு அதிக இம்பார்டன்ஸ் எஜுகேஷன் இஸ் மஸ்ட் பட் அதை விட ரொம்ப முக்கியமானது ஹைஜின் அப்படிங்கறது அப்போ சுகாதார குறைபாடுகள் சின்ன அளவுல இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டம்ல நம்ம எல்லாருமே கம்மியா தான் இருக்கு பெரிய அளவுல டிசீஸ் வந்து தாக்குதற்கு ஆளாகலாம் அதனால முதல்ல நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது சுகாதாரம் சரியா இருக்கா உணவுகள் சரியா இருக்கா அங்க இருக்கக்கூடிய தண்ணீர் சரியா இருக்கா கழிவறைகள் தினமும் சுத்தம் செய்யப்படுதா அப்படிங்கறத கண்டிப்பா அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை மாணவர்களும் ஏத்துக்கணும் ஒருவேளை குறைபாடுகள் இருக்குன்னு அறியப்பட்ட பட்சத்துல உங்களுடைய கல்லூரியினுடைய நிறுவனங்கள்ல போய் புகார் கொடுங்க ஆனா கண்டிப்பா இங்க தெரியாம நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஏன்னா இவ்வளவு பல வருஷங்களா கிளீன் பண்ணாம இருந்திருந்தா வேணா இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கலாம் இவ்வளவு பெரிய இழப்புகள் நடந்திருக்கலாம் ஒருவேளை உயிரிழப்புகள் நடக்காதுங்கிறது நம்மளால நூறு சொல்ல முடியுமா அதுவும் முடியாது இல்லையா ஏன்னா பெரிய இஷ்யூஸ்க்கு ஆளா இருக்காங்க உயிரிழப்புகள் வரும் ஏன்னா இந்த ஈகோலை பாக்டீரியா கலந்த உணவுகள் சாப்பிடும் பொழுது மரணம் வரைக்கும் வழிவகுக்கலாம் அறிவியல் வந்து சொல்லுது அப்படி இருக்கும்போது கண்டிப்பா என்ன வேணா நடக்கலாம் என்ன வேணா நடந்துட்டு இருக்கலாம் அது மறைக்கப்பட்டிருக்கலாம் அது உண்மையாகவும் இருக்கலாம் அதை பத்தி நம்ம பெரிய அளவில் டிஸ்கஷன் வேணா கூட நடந்தது தவறான விஷயம் கண்டிப்பா கரூர் துயர சம்பவத்தில் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்கன்னா முதல்ல ஓடி போய் நிற்கக்கூடிய முதலமைச்சரா இருந்தாலும் சரி அல்லது அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களா இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களே உங்களுடைய கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கிறது எல்லாரும் கோரிக்கை ரூல் கூட்ட நெரிசலுக்கு மட்டும் கிடையாது அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் கிடையாது அரசியல் கட்சிகள் எல்லா அரசியல உருவாகிறாங்க முக்கியமான பள்ளி கல்லூரிகள் அளவுக்கு ஹைஜீனா இருக்கணும் எந்த அளவுக்கு சரியான விஷயங்களை அங்க அங்கிருந்து வெளியில் வரக்கூடிய மாணவர்கள் இந்த சமுதாயத்தை நாளைக்கு அப்படிதான் வழி உருவாக்குவாங்கன்னா முதல்ல கண்காணிக்கப்பட வேண்டியது அரசியல் கூட்டங்கள்ல முதல்ல கல்லூரிகளும் தான் கண்காணிக்கப்படணும் இது ஒரு ஸ்கூல் ஒரு காலத்தில் மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட மோர்

கல்வித்துறை சார்ந்து செயல்படுறதுனால எங்களுக்கு ஓரளவுக்கு அதுல தெரியும் நிறைய கல்வி நிறுவனங்கள் சில கல்வி நிறுவனங்கள் நல்லா அதை கரெக்டா பண்ணினா கூட நிறைய பேர் மிஸ்டேக் தான் அதிகமா நடக்குதுங்கிறதுனால முதல் முக்கியத்துவத்தை சுகாதாரத்துக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கு பெரிய விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அந்த காலேஜுக்கு சீல் பண்ணணும் அப்படிங்கிறத கோரிக்கை ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்ல நூத்தி பேர் ஒரே நாள் வாந்தி மயக்கம் அப்படின்னா என்ன வேணா நடக்கலாம் பள்ளி கல்லூரிகளுக்கு அந்த கல்லூரிக்கு லீவ் விடப்பட்டிருக்கு அப்ப விடுப்புக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது பெரிய அளவுல வெளிய வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா இதை பற்றி யாராவது சமூக ஊடகங்களில் பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவங்கள கைது செய்யக்கூடிய வேலைகளையும் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்படும் இதை பத்தி பேசுறதுக்கு தைரியமா யாரும் முன்வர மாட்டாங்கிறதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை ஒரு அலாட்டா ஒரு அலாமா அது பார்க்கப்படுது அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி தயவு செஞ்சு தொடர்ந்து பேசுங்க எல்லா யூடியூபர்ஸ்மே இத பத்தி பேச ஆரம்பிங்க அப்பதான் ஓரளவுக்கு அவர்னஸ் கிடைக்கும் நம்ம வீட்லயே நிறைய பிள்ளைங்க இருக்காங்கிறது மனசுல வச்சுட்டு இது பெருசு அரசியல் தாக்கத்திற்காக அரசியல் ரீதியா அவங்கள தாக்கணுங்கிறதாக இல்ல நாமக்கலை சுற்றி இப்ப நடக்கக்கூடிய அரசியல் சரியில்லைங்கிறது மட்டும் ரொம்ப கிளியரா தெரியுது கிட்னி முறைகேடு நாமக்கல்ல தான் நடந்தது அது இப்பதான் கொஞ்சம் ஓய்ந்து அடங்கி இருக்குன்னு பார்த்தா அதுக்குள்ள அடுத்து இப்படி ஒரு இஷ்யூ வருது எஜுகேஷனல் இன்ஸ்டியூஷன்ஸ்க்கு பேர் போன நாமக்கல் நமக்கு நல்லா தெரியும் நிறைய கல்வி நிறுவனங்கள் அங்கதான் இருக்காங்க தென் மாவட்டங்கள் இருந்தாலும் சரி வட மாவட்டங்கள் சரி எல்லாரும் படையெடுத்து கல்விக்காக வரக்கூடிய இடங்களாக நாமக்கல் மாவட்டம் இருக்கும் பொழுது ரொம்ப சரியா கண்காணிக்கப்படணும் கல்வியினுடைய தரம் மட்டுமல்ல சுகாதாரத்தினுடைய தரமும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நன்றி